ஏழாவது ஊதிய குழுவின் பரிந்துரையை அமல்படுத்தும் வரை 20% இடைக்கால நிவாரணம் வழங்க வலியுறுத்தி தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சென்னையில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே போராட்டம் நடத்திய அரசு ஊழியர் சங்கத்தினர் புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் என வலியுறுத்தினர். ஊதிய உயர்வு தொகையை ரொக்கமாக வழங்க வேண்டும் எனவும் அதுவரை 20% தொகையை இடைக்கால நிவாரணமாக வழங்க வேண்டும் என்றும் அவர்கள் கோரிக்கை விடுத்தனர். மேலும் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு வரும் 28ஆம் தேதி இந்த மாதத்திற்கான ஊதியத்தை வழங்க வேண்டும் என்றும் அவர்கள் வலியுறுத்தினர். மாநிலம் முழுவதும் 1000 இடங்களில் அரசு ஊழியர் சங்கத்தினர் இன்று போராட்டம் நடத்தினர்.
29ஆம் தேதி தரக்கூடிய ஊதியத்தை 28ஆம் தேதியே கொடுக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கை தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தால் விடுக்கப்பட்டது. அதற்கான அரசாணை பிறப்பிக்கப்பட்ட நிலையில் வாய்மொழியாக அது நிறுத்தி வைக்கப்பட்டிருப்பதாக நாங்கள் அறிகின்றோம். உடனடியாக 28ஆம் தேதியே ஊதியம் வழங்குவதற்கும் அரசு ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம்.